நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்பது ஆச்சு.
அதோட இன்றைய காற்று முறையில் பரவாயில்லை. இந்த பட்டம் மூன்று நாளை முதல் ஏற்றினாங்க, இன்றைய வரைக்கும் நிற்குது.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் அந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இரவு பொழுதில் வந்து பட்டக்காலத்தில் பட்டம் ஏற்றுற காட்சியை தான் காட்ட போகிறோம். ஏன்னாடா இப்போ வந்து பட்டக்காலம், தைப்பொங்கல் வரையும் வந்து எல்லா இடம் வந்து பட்டம் ஏற்றுறது வழமை. அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் அது வடமராட்சியில் எங்கட பக்கம் சொல்லி வேலை இல்லை. இப்போ தைப்பொங்கல் வந்து பட்டை போட்டு வேலை எடுத்துட்டு நடக்கிற மாதிரி ஆங்காங்கே படல பட்டம், விண் பூட்டின பட்டம், தொடுவ பட்டம் வந்து பட்டத்துக்கு பஞ்சமே இருக்காது. இப்போ மேலே கூட பட்டம் கூவிக்கொண்டு தான் இருக்குது, விண்ணெல்லாம் கூவிக்கொண்டு இருக்குது. இப்போ திடீர்னு என்ன கோல் அடிச்சாங்கன்னு சொன்னால் உடுப்பிட்டி படிகள் கோல் அடிச்சாங்க. இப்படி பட்டம் ஒன்று தொடுத்து ஏற்ற போகிறோம் வாங்கன்னு சொல்லி. அப்போ நான் அங்கே தான் போக போகிறேன். அங்கே உடுப்பட்டிலாம் நிற்கிறேன். நான் அங்கே போயிட்டு வடையை காட்சிப்படுத்துறேன். உடுப்பிட்டி எவ்வளோ மட்டும் சொன்னால் பிள்ளையார் கோயில் அடியில் நிற்கிறேன். இன்றைய பொழுதுல இரவில் மின்சார லைட்டெல்லாம் போட்டு பட்டம் ஏற்ற போகிறாங்க. வாங்கோ காணொலிக்குள்ள போ. உடுப்பிட்டியில் வந்து அந்த பிள்ளையார் கோயில் அடி பீப்புள்ஸ் பேங்குக்கு பக்கத்து ஒழுங்கைக்கெல்லாம் போய்க்கொண்டிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா வந்தோடனே நிற்கிறாங்க. இங்கே வணக்கம், தெரிஞ்ச முகமாக கிடக்கு.
வணக்கம் வணக்கம். ம்.
வணக்கம் வணக்கம். எல்லாரும் பட்டம் பார்க்குறதுக்கு தான் வந்து நிற்கிறான். இப்படி உள்ள போனோம்னு சொன்னால் ஒரு வீட்டில் நினைக்கிறேன் தச்சு வேலையில் நடக்கிற ஒரு இடத்துல ஒரு பட்டறை பக்கத்தில் வேலை நடக்குது. பெரிய ஒரு பட்டம், தாஜ்மஹால் பட்டம். கிட்டத்தட்ட அகலம் வந்து ஒரு பத்தடிக்கு கூட வரும் நினைக்கிறேன். உயரம் வந்து ஒரு எட்டு அடிக்கு மேலே இருக்கும் நினைக்கிறேன். நிமித்தினா தான் அந்த அளவு சரியாக இருக்கும். அப்போ முச்ச வேலை நடந்து கொண்டிருக்கு.
அவன் பின்ன வர சொன்னான். நாளைக்கு எங்கட போச்சு வெளியில எங்கட வர சொன்னான். நான் நான்
இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறு நாற்பது. தாஜ்மஹால் பட்டம் ஒன்று நான் நினைக்கிறேன் பின்னுக்கு தொடுத்து விட போய் நம்மளுக்கு இதை உங்களுக்கு முழுமையாக காட்சிப்படுத்துகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் முச்சை போடப்படுது. அந்த முச்சை நேர் பார்க்குறக்காண்டி என் தம்பியாக்கள் மேலே நிற்கிறாங்க. ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு சீட்டுக்கு மேலே நிற்கிறாங்க, ஒரு பத்தடிக்கு மேலே. கீழே ஒரு ஆள் வந்து பாலானுக்குரிய முச்சையெல்லாம் பார்படுது. எல்லாமே ஒரு மஞ்சள் க கலர் கயிறு போட்டு தாஜ்மஹால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரியலிட்டிக்காக இருக்குது. ஒரு இருவ இது முப்பரிமாணம் இல்லை, ஆனால் நல்லா இருக்குது. அதில் பெயிண்ட் எல்லாம் வந்து நல்லா அடிக்கப்பட்டிருக்குது. நல்லா உங்களுக்கு வடிவாக காட்சிப்படுத்துகிறேன். இரவு பொழுதுல பட்டம் எப்படி லைட்டெல்லாம் போட்டு ஏற்றினம்ன்றதை இன்றைய காட்சிப்படுத்த போகிறோம்.
ஓ வணக்கம், சொல்லுங்க.
எப்படி இருக்கிறீர்கள்?
ஓ சுகமாக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. எங்களை தான் தொடர்ந்து பார்த்து கொண்டிருப்பீர்கள்.
ம் ஓமாம். ம்
எப்படி பட்ட காலத்தில் ஃபேமிலாக போகுது?
ஓ பட்ட காலம்ண்டா இங்கே ஒரு பெரிய பட்டங்களை ஏற்றுவாங்க.
ஆ
வித்தியாசம் வித்தியாசமான பட்டங்கள் ஏற்றுறது வழமை.
ம் இன்றைக்கு என்ன இதில் என்னென்ன பட்டம் தொடு விட போகுது?
அந்த இன்றைக்கு வந்து தாஜ்மஹால் பட்டம் ஏற்ற போயினோம்.
ஏற்ற போயினும் லைட்டெல்லாம் போட்டியோ இரவண்டோடைய லைட் போட்டி
ஓ இரவு என்ன நாடி லைட்டுகள் போட்டி ஒரு அழகான தாஜ்மஹால் உண்டு இன்றைக்கு ஏற்ற போயினோம்.
ஓ ஏற்ற போயினும்.
ம்
அப்போ நண்பர்களாக சேர்ந்து ஏற்றுறாங்களா இல்லை சும்மா ஒரு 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 சிலர் ஏற்றினோமா என்ன கட்டம்?
நண்பர்களாகவும் சேர்ந்து ஏற்றுவினோம், ஊர் பொடிகளும் சேர்ந்து ஏற்றுவினோம், பல வகையில் நடக்கும்.
ம் ஆ அப்போ வளமை மாதிரி பட்டங்கள் இந்த வாரம் கூடுதலாக ஏற்றப்படுதோ இல்லது?
இந்த முறை ஆரம்ப காலங்களில் இன்னும் போட்டிக்கு கணக்கு ஏற்றுறது.
ம்
இந்த முறை ஒரு சில வித்தியாசமான பட்டங்களை ஏற்றுவினோம். அப்படியும்
ம் உங்களோட பங்களிப்பும் இருக்கோ இல்லை ஃபேமிலியில் பார்க்க வந்திருக்கிறீங்களா?
நாங்கள் பெம்பலா பார்க்க வந்து
பார்க்க வந்திருக்கிறீங்க. ஓகே, நன்றி நன்றி.
ஓகே.
ஒரு நீல கலர் சட்டோட நீல கலர் செக் ஷர்ட் போட்டு வந்து
பாருங்க, இப்போ கீழே வச்சு லைட்டெல்லாம் போட்டு பார்க்கணும். மேலே முச்சம் சரி பார்த்து கொண்டிருக்கணும். இன்னும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்து பட்டம் மேலே நிற்கும். அதையும் உங்களுக்கு காட்சிப்படுத்துகிறோம். நான் இவிடத்து வந்து சரியாக ஏழு ஏழரை இப்போ ஆறரைக்கு வந்து நான் விடுது ஆறு நாற்பது அப்படின்னு நினைக்கிறேன். காணொலி எடுக்க வலிக்கிட்டேன். ஒரு மலத்தியானமா நான் வந்த அப்புறம் ஒரு மலத்தியானா படிகள் எல்லாம் முச்சியெல்லாம் பார்த்தவங்க எல்லாம் பார்த்து எல்லாம் தயார்படுத்திட்டாங்க. இனி கொண்டே பக்கத்தில் இருக்க அந்த பிள்ளையார் கோயிலில் கொண்டே ஏற்ற போகிறாங்க. பாருங்கள், எவ்வளோ முச்ச வேலைப்பாடு, கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான முச்சியெல்லாம் போடப்பட்டிருக்குது. எல்லாம் போட்டுட்டு அங்கே கொண்டே கை வாழெல்லாம் கட்டி போட்டு ஏற்ற போகிறாங்க. ஏன்னா ஏற்கனவே பின்னுக்கு ரெண்டு மூணு பட்டம் தொடுத்து விட்டுருக்காங்க. அதுக்கு முன்னுக்கு தான் இந்த பட்டம் பெறப்போகுது. ஏன்னா முன்னுக்கு லைட்டெல்லாம் போகிறபடியாக அதுக்கு ஒரு பாரம் கூட வேறு இருக்கும், அதனுடைய வெயிட்டை தாங்கக்கூடிய மாதிரி தான் அந்த அமைப்பு இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட வீட்டில் அந்த பட்டம் வச்சு கட்டப்பட்ட வீட்டில் இருந்து பக்கத்தில் ஒரு நூறு மீட்டரில் அந்த பிள்ளையார் கோயில் இருக்குது. அங்கே கொண்டு போகிறாங்க.
வீடியோ.
பின்மூச்சி அப்படி ஒரு ஆள் கூட்டி இப்படி மிதிக்க மிதிக்க போடுவீங்க. ஏன் பின்மூச்சியா மிதிக்க போறீங்க? ஒருத்தன் கொதிச்சு பிடி ஒரு ஆள்.
எடுங்க எடுங்க எடுங்க. அந்த கீழே இருக்க அவ்வளோ உயரம் தெரியல. இப்போ மேலே உயர்த்த கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் மேல் உயரம் இது என்ன தாஜ்மஹாலில் மேல் பகுதி இருக்குது தானே, அந்த கலசம் இருக்கிற பகுதியான ஏறத்தாழ ஒரு பதினோரு அடி உயரத்துக்கிட்ட வரும் நினைக்கிறேன். அகலம் அதே மாதிரி நான் நினைக்கிறேன் ஒரு பதினஞ்சு அடி கிட்ட வரும் நினைக்கிறேன். அகலம் பதினஞ்சு அல்லது பதிமூணு அடி அப்படி வரும் நினைக்கிறேன். நான் சராசரியாக தான் சொல்கிறேன். நாங்கள் அந்த பட்டம் கட்டினாக்களோட எல்லாம் கதைக்க போகிறோம். அங்கே கொண்டு அந்த பிள்ளையார் கோயிலில் வச்சுட்டு அவங்க தயார்படுத்துகிற நேரத்தில் பட்டம் கட்டின்னு எல்லாரோடையும் கதைப்போம்.
குமார, இது என்ன இது? ஏய்
யாரோ வீடியோ கொண்டு ஓடுறாங்களே.
வாழாக்க
எங்கே எங்கே கொண்டு ஓடுறீங்க?
வாழாக்க இருங்க.
கோயிலடி.
லைட்டை சுத்தி கொண்டு போடுவீங்க.
கோயில் வந்து பக்கத்தில். நான் தூரம் நினச்சுன்னா நான் நல்லா கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மீட்டரில் கோயில் இருக்கு. பின்னுக்கு எத்தனை பட்டம் நிற்கிது? நாலு. என்னென்னு சொன்னால் இந்த பட்டம் தொடுக்கிறதுக்கு பின்னுக்கு நாலு பட்டம் இருக்குது. நாலு பட்டத்தின் அந்த பொறுவையிலான் வந்து இந்த பட்டத்தை தொடுக்க போகிறாங்க. அதை கொஞ்சம் கொஞ்சம் இறக்கி இந்த பட்டத்தை தயார்படுத்த போகிறாங்க. முச்சியில் காட்டி தொடுக்கிற வேலை திட்டம் தான் செய்ய போகிறாங்க. இப்போ
அசையா இந்தியாவில் இறக்கணும் மாதிரி பட்டத்தில்
என்னடா என்ன
இவன் இதுக்குள்ள போனது பண்ணிக்கிற
அப்ப எடுக்க சொன்னீங்க.
எல்லாம் போய் ஏண்டா?
இதை விடுங்க அப்ப, இதை விடுங்க. எங்க பிரணே வரட்டியா?
ஏய், கீழே அந்த இதுகள் மாட்டிக்கிற
இப்போ அந்த பின் முச்சியில் வந்து சரிவாக்கினோம். அது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏராளமான, நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நூற்றுக்கணக்கான முச்சியல் வாரோடைய எல்லா இதுலேருந்து ஒரு கட்டிலேருந்து வாரோடைய அந்த பின் முச்சியலுக்குள்ள அந்த ஒவ்வொரு நூலும் வந்து சிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த சிக்கு எல்லாத்தையும் எடுத்து சரி பார்க்கணும். மேல் முச்சியெல்லாம் சரி பார்த்துட்டோம். இப்போ இனி பின் முச்சியும் சரி பார்த்துட்டு அதோட தொடுத்துட்டு பின்பட்டங்களோட அப்படியே தொடுத்து போட்டு இணைப்பினோம். வந்த வேலை தான் நடந்து கொண்டு இருக்குது. ஒவ்வொரு பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணித்தி அலைஞ்சது. இஞ்சாலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயிலடியில் கொண்டு வந்தும் ஒரு நான் நினைக்கிறேன் வந்து இப்போ ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலே ஆச்சுது. இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட ஆகும் நினைக்கிறேன். சரி பார்த்துட்டு திருப்பி எல்லாம் பட்டத்தை தொடுத்து பட்டம் மேலே போகிற அளவுக்கு ஒரு இதுக்கும் ஒரு பொறுமை ஒரு அனுபவம் தேவை. இந்த சரியான முச்சியெல்லாம் சரியாக இல்லை. நான் ஆரம்பத்திலேயே எத்தனையோ பட்ட காணொலியில் போட்டிருக்கிறேன். எல்லாத்துலேயும் வந்து இந்த முச்சியல் சரி பார்க்குறதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கு ஒரு அனுபவம் தேவை. அந்த சரியான அளவில் சரியான அந்த போக்கில் இல்லாட்டி பட்டத்தின் உயரங்கள் அதிலெல்லாம் வந்து வித்தியாசப்படும். அது மாதிரி சிக்கப்பட்டாலும் வந்து பட்டம் மினக்கட்டு எத்தனை நாளாக கட்டின பட்டம் உடையிறக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ எல்லாம் சரி பார்த்து பொறுமையோடு அது வேலையில் பார்த்து கொண்டிருப்பினோம்.
கடல் ரெண்டு உண்டா அப்படி கடல் கடல் ரெண்டு உண்டா அப்படி. ஆ அப்படி அதே எப்படி இந்தா இவ்வளோதையும் உண்டா அப்படி இப்படி இப்படி அதே மடுத்தா. ஓ ஓ உண்டா அப்படி எப்படி அது ஒன்று மேலே ஓடுது ரே. இது அவன் ஒன்று மேலே ஓடுது. இழுக்கல இழுக்கல இழுக்கல.
எங்க எங்க வீடியோ கூட
ம்
வணக்கம்.
என்ன பேர்?
ஜினோஸ்.
என்ன சொல்லுங்க, என்ன மாதிரி என்ன என்ன முறையில் பட்டம் கட்டுறீங்களா? நண்பர்களா செய்றீங்களா, ஃபேமிலியா செய்றீங்களா?
ஃபேமிலியாக தான் சிலவு எல்லாம்.
யார் கட்டினது? யார் கட்டினது?
நாங்கள்லாம் நாங்கள் அண்ணா தம்பி மற்ற சொந்தக்காரப்படியால் பட்டம் கட்ட இரவிரவா ரெண்டு ரெண்டு ஒரு அஞ்சாறு நாள் இரவிரவா நித்திரம் முடிச்சிருந்து கட்டினது.
நீங்களா? எத்தனை ஆச்சு இந்த பட்டம் கட்டுறது? அஞ்சாறு நாள்.
ஓ
இப்போ இது எத்தனை அடி, என்ன உயரங்கள்? நாளைக்கு இப்போ அண்ணளவா தான் சொன்னான், ஒரு பதினஞ்சு அடி அகலம் வருமான்னு சொல்லி. உயரம் ஒரு பதினோரு அடி அவ்வளோ வருமே.
ம் அவ்வளோ வேறுமோ? ஓ
எல்லாம் மூங்கிலானா இல்லை மூங்கிலா?
மூங்கில் எல்லாம் மூங்கில். ஓ
இப்போ இதுக்கு பின்னுக்கு இருக்கிற பட்டங்களும் என்ன படல பட்டமா என்ன பட்டம் தொடுத்துருக்கீங்க?
அது படலை பட்டம் தான், நாலு பட்டம்.
படலம் தான். அது என்னென்ன அளவுல இருக்குது?
ஓ அது பின்னாம்பட்டம் நாலு நாலரை முழம் ரெண்டு பட்டம்.
முன்னுக்கு நிற்கிறது, நல்லா முன்னுக்கு நிற்கிறது
நல்லா முன்னும் நிற்கிறது வந்து ஒம்பது அடி ஒம்பது அடி.
ஒன்பது அடி. இப்போ இது எத்தனை மில்லி கயிறில் போட்டு ஏற்ற போறீங்க?
முன்னான் பட்டம் வந்து பதினாலு மில்லி.
பதினாலு மில்லி.
பதினாலு
இப்போ காற்றுகள் எல்லாம் காணுமோ? இப்போ இந்த பெருசாக பட்டம் தொடுக்கிறது காணும்.
எங்களோட வட்டத்துக்கு காணும்.
இப்போ இது எத்தனை நாள் தொடுவையில் நிற்கும்? இப்போ எத்தனை கொளுத்தினா சுசுவா இது உங்களை ஒடிக்கிறது?
காத் பொழுத்தின் அடித்து பெயிண்ட் அடிச்சிடுவோம்.
பெயிண்ட் பண்ணிக்கிறேன்.
பொழுத்தின் போட்டு பெயிண்ட் பண்ணி.
இது வளமையாக ஏற்றுனீங்களா படத்தில்?
எங்கே
இல்லை வளமையாக ஒரு வருஷம் ஏற்றுருவோம் இந்த படத்தில்.
ஒவ்வொரு வருஷம் இவ்விடத்தில் இந்த வரையும் தான் நாங்கள் ஏற்றுறோம்.
ஆ
அம்மையாக சேர்ந்து ஏற்றுறாங்களே, இப்போ தனியாக ஏற்றுறோம்.
இப்போ தனியாக ஏற்று போகிறது.
ஓ
சராசரி இதுக்கு எவ்வளோ செலவழிஞ்சிருக்கு எல்லா பட்டத்துக்கும் சேர்த்து? சும்மா அனலவாகுது
எல்லா பட்டத்துக்கும் ஒரு ஐம்பது அறுபதுக்கு மேலே முடிஞ்சிடும்.
ஐம்பது ரூபா
ம்
கூட வர நினைக்கிறேன் கயிறு.
அறுபதுக்கு கூட வரும். திருப்பக்கூடா லைட்
வேறு தாஜ்மஹால் பெயிண்ட் அடிச்சது என்னது? பிரதான பட்டம் கட்டினால
பிரதான வட்டம் காட்டினால் தம்பி மிதுசன் ஒரு விரட்டாம் உங்களை வாங்க.
தம்பி யார் ஆளை காட்டுமா? அவரை காட்டின பிரதானம்.
ஓ அவர் கதைக்கிறீங்க.
ஆ கதைக்க வைக்கப்படுறார்.
இவரும் ஒரு ஆள் தான்.
ஏ குட்டியோ?
ஓ இவரும் தான்.
சரி ஓகே, நன்றி.
ஓ ஓகே
பட்டம் ஏற்றுறத காட்சிப்படுத்துகிறோம் அப்படியே.
சரி சரியா.
ஓகே ஓகே, நன்றி. தம்பி சொல்லுங்க, உங்களை இந்த பட்டத்தை பற்றி சொல்லுங்க, என்ன அனுபவங்கள்?
ஆ வணக்கம் வணக்கம். இந்த பட்டம் வந்து என் தம் ஒன்றோட்ட தம்பியாகலாம் கட்டினவங்க நிறைய நாள் ரெண்டு.
ஆ
நான் இப்போ எக்ஸாம் அழைப்பாக வந்தேன் கிட்டத்தில்.
சரி சரி.
அவங்க நிறைய நாளாக இரவு முடிச்சு முடிச்சு தான் கட்டினாங்க.
ஆ எக்ஸாமில் முடிஞ்சோ என்ன கட்டம்?
ஓ முடிஞ்சு முடிஞ்சு.
முடிஞ்சு.
ஓ ஓ இந்த பட்டம் நான் நினைக்கிறேன் அவங்க ஒரு ரெண்டு கிழமையாக கட்டி கொண்டிருக்காங்க.
வாழ்த்துக்கள். அப்போ இந்த பட்டம் எத்தனை காட்டியிருப்பாங்க உங்களோட இதில்?
முதலே தொடங்கிட்டாங்க.
ஆ
கஷ்டப்பட்டு அதான் கட்டினாங்க முடிச்சு.
ஆஹா எப்படி இருக்குது இப்போ உணர்வு எப்படி இருக்குது இந்த பட்டம் ஏற்றுற?
ஓ சந்தோஷமாக இருக்குது.
ஆ
ஏண்டா இவ்வளோத்துக்கு நிறைவேறி இருக்குது.
ம்
அதோட இன்றைய காற்று முறையில் பரவாயில்லை. இந்த பட்டம் மூன்று நாளை முதல் ஏற்றினாங்க, இன்றைய வரைக்கும் நிற்குது.
ம்
அதே பெரிய ஓ தொடுவ பட்டம்.
ஆ பின் தொடுவ பட்டம் அது என்ன முறைக்கல அப்படி மூணு நாளே.
ஆ இல்லை இல்லை அப்படியே நிற்கிது, பரவாயில்லை.
ஆ இப்போ இது இப்போ இதை ஏற்றி போட்டு எவ்வளோ நாள் நிற்கிறேன் அப்படி ஒன்றும் இல்லை,
அது இது அப்படியே நிற்கிறதான், வலிக்கல. அது உள்ள விட்டு எடுக்கிறது.
வலிக்குது. இப்போ ஆக்கள் காணுமா இவ்வளோ இந்த பட்டத்தை ஏற்றுருக்கு?
ஓ காணும் காணும்.
கூடுதலாக இருக்கு.
ஓ, இழுவ கூட தான் இருக்கும். வந்தாலும் ஆக சந்தோஷத்தில் மெய் மறந்து எழுப்பினான்.
இழுப்பினும்.
ஓ,
இப்போ எத்தனை பேர் இதில் படிக்கிற சராசரி எத்தனை நிற்கிறான் ஆளுங்க?
இது ஒரு சராசரி ஒரு முப்பது தொடக்கம் நாற்பது பேர் நிற்பினோம்.
ஆ, அப்போவே நிற்கிறான்.
ஆ,
சரி, அப்போ இந்த மிச்சம் போட எத்தனை நாள் சென்று இருக்கு?
முச்ச கூட ஒரு மூன்று நாள் சென்றது.
மூணு நாள். இந்த மஞ்சள் கயிறு இருக்கிற மிச்சம் போடுறதுக்கா?
ஓ ஓ ஓ லைட் கட்டு தான் அதோட நிறைய நாள் சென்றது.
ஆ, லைட் என்ன லைட் போட்டிருக்கீங்களா? என்ன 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 எத்தனை லைட் பாவிச்சிருக்கீங்க? அப்படி
இது ஒரு மொத்தம் அதில் இருக்க எல்இடின்ற அன்றைக்கி வந்து ஆயிரத்தி நானூறு லைட்.
தனித்தனி லைட்டை போட்டிருக்கீங்க.
ஓ, தனி இல்லை இல்லை மினி மினி செட்டாக போட்டுனாங்களோ அது.
தனித்தனி லைட் தான் போட்டிருக்கு. ஆ, அந்த ரன்னிங் லை லைட்டில் இருக்கிறது ஆயிரத்தி நானூறு.
ஆ ஆ ஆ அதெல்லாம் இரவு நித்திர இல்லாமல் எல்லாம் நின்று ஃபுல்லாக செய்தாங்க.
ஆ, அது என்ன தச்சிருக்கா ஒட்டி இருக்கா என்ன செய்யிருக்கா?
ஆ, இல்லை இல்லை டைட்டரால் டைட் பண்ணாங்க.
ஒவ்வொன்றும் தனித்தனியாக.
ஆ,
மற்ற இப்போ இப்படி லைட் பட்டங்கள் பழமே அங்கே ஏற்றுறீங்களா? இப்போ இல்லை பல இடங்கள் ஏற்றுறது இங்கே நீங்கள்.
இங்கே வந்து குறைவு குறைவு ஆளும் குறைவு. லைட் படம் குறைவு, படலம் தான் கூட.
ஆ ஆ
இவங்கெல்லாம் இப்போ வித்தியாசம் ஏற்றுவாங்க, லைட் படம் ஏற்றுறாங்க, புதுசாக யோசிச்சிருக்காங்க.
ஆ இது என்ன சரியான அட்ரஸ் சொல்லுங்கள். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் இருக்குது தானே இது?
இது வந்து உடுப்பிட்டி சந்தி பக்கத்தை பிள்ளை இமயான மேற்கு பிள்ளையார் கோயில் அடியுண்டு.
ஆ, பிள்ளையார் கோயில். என்ன பிள்ளையார் கோயில் இது?
ஆ, இது வந்து விசோல வீரத்தி பிள்ளை வீரத்தி விநாயகர். ஆ ஆ ஆ
அதுக்கு முன்னாலே ஏற்றப்படுது. நண்பர்களாக சேர்ந்து பட்டம் கட்டி ஏற்றுறீங்க. சரி, நன்றி தம்பி.
நன்றி நன்றி.
பார்த்தீங்கன்னா நேரம் ஒன்பது கால் ஆகுது. இப்போ பின்னுக்கு அந்த பின் முச்சியெல்லாம் கட்டி முடிய அதுக்கு பின்னுக்கு ஒரு பேக் லைட் ஒன்று அடி அடிக்கணும்னு சொன்னால் முன்னுக்கு அந்த டெக்ஸ்சர்கள் இருக்குது, கீறின அந்த தாஜ்மஹால் இந்த கோடுகள் எல்லாம் இருக்குது. இப்போ அந்த பின்னுக்கு லைட் அடிக்காமல் ஏற்றினேன்னு சொன்னால் அந்த முன் பேக் லைட்டு கடைசியாக இருக்கிற அந்த விளிம்புகளில் இருக்கிற மட்டும்தான் தெரியும். அப்போ பின்னுக்கு ஒரு லைட்டை அடித்து விட்டால் முன்னுக்கு இருக்கிற அந்த பெயிண்டிங் எல்லாம் இரவு தெரியக்கூடிய மாதிரி இருக்கிறவன்டாக்காண்டி அந்த பக்கம் ஒரு முயற்சி ஒன்று எடுக்கணும். பட்டத்துக்குரிய எல்லா வேலையும் முடிஞ்சுது. இனி தொடுக்கிற மட்டும்தான். உண்மையாகவே நான் இடத்துக்கு அந்த வேலை வீட்டடிக்கு வந்து ஆறரை போல் வந்து நான் இப்போ ஒன்பது அரை ஆக போகுது. இவ்வளோ நேரம் சென்றிருக்கு என்ன சொன்னால் இந்த மூச்சியல் சரி பார்த்து எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு பார்த்தா ஒரு பட்டம் தானே என்று யோசிப்பாங்க. ஆனால் அதுக்குரிய வேலைகள் வந்து இப்படி தான் ஒரு நீண்ட நேரம் செல்லும். அப்புறம் அதை பட்டம் தொடுத்து இரவிரவாக விட போயினோம், இரா கொடியாக விட போயினோம். இந்த தாஜ்மஹாலை பார்க்க எனக்கு ஒரு ஞாபகம் மாதிரி சொன்னேன்னு சொன்னால் எங்களோட ஊர்லேயும் வந்து நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நினைக்கிறேன், குட்டியால் ஒரு திரு முப்பரிமாணத்தில் ஒரு தாஜ்மஹால் பட்டம் ஒன்று ஏற்றினவன். அங்கே முதலாம் இடம் அந்த எங்களோட வருடத்தில் பட்ட போட்டியில் வந்து முதலாம் இடம் அந்த தாஜ்மஹால். அது ஞாபகப்படுத்துகிற இதில். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இன்றைய பொழுது இது வந்து லைட் போட்டு ஏற்றுறாங்க. இது வந்து ஏறத்தாழ அதே அளவு சைஸில், ஆனால் லைட் போட்டு இது ஒரு வித்தியாசமான அழகாக இருக்குது. இப்போ தாஜ்மஹால் பட்டம் உடுப்பட்டியில் இன்றைய பொழுதில் ஏறப்போகுது.
இதை இழுக்காது, இதை இழுக்காது, இதை விடுறா.
அதை போட்டு இழுத்து
அது எடுக்கணும்.
இழுவையா இழுவையா கட்டி விடுறாங்க.
வீட்டு லைவ்ல நாளை இரவு Akkudddy pichumani
நேரம் பா பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்பது ஆச்சு. பட்டம் வந்து எல்லாம் முன்பக்கம் பின்பக்கம் எல்லாம் தொடுத்தாச்சு. லைட்டும் வந்து தயார்படுத்திட்டாங்க. இனி வயரெல்லாம் அதுக்கிற மாதிரி அந்த செலட்டப் எல்லாம் வச்சு ஒட்டி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி இலக்குவாங்க.
அவங்க வேகணும்
நீண்ட நேரமாக அவங்களுடைய பட்டம் ஏற்றுற அந்த வேலை திட்டம் நடந்து இப்போ வந்து அவையில் பட்டம் மேலே கொஞ்சம் கொஞ்சமாக போக போகுது.
இரவு நேர பட்டம்.
ஓ, இரவு நேர பட்டம். அண்ணையோட கதைப்போம். வணக்கம் அண்ணே.
வணக்கம் வணக்கம்.
சொல்லுங்க.
அவங்க வட்டம் கட்டுறது நாங்களே ஒட்டி விடுக்கிறது.
சரி, நீங்கள் நிற்கிறீங்களாண்ணே, எப்படி இருக்கு உங்களுக்கு பார்வைக்கு?
நாங்கள் இப்போ தான் வந்தாங்க.
அப்படி எப்படி இருக்கு பட்டம்?
அவங்கள்ட்ட முயற்சிக்கு நாங்களும் ஒரு சப்போர்ட் பண்ணுறோம்.
எப்படி இருக்கு? ஆ
சரி, நீங்கள் மிச்சாக்கள் எடுங்க.
ஓகே.
நீ வேற எடுத்து எடுத்து நான் அடிக்க.
செலவற்றை போட்டுப்படுது.
ஆ
ஆ டேய் கொஞ்சம் புரியுடா.
இன்னும் கொஞ்சம் மிரட்ட நூல் நூல் மிரட்ட இன்னும் கொஞ்சம். நான் கேட்ட ஓ.
மயரம் பிடிக்காது.
அஸ்வின் கையை விட
சரி
சரி, சந்தோஷம் நடக்கிறான். எடுக்க சொல்லி
அதை எடுக்க தானே.
டேய் டேய் யார யார யார
ஓய்.
எப்படி
இருக்கிறோம், நல்லா இருக்கும்.
சௌக்கியமா?
ஆமாம், பட்டம் கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக மேலே இலக்கி கொண்டிருக்கிறோம். இப்போ நான் நினைக்கிறேன் அந்த தென்னம்பிள்ளையை தாண்டி மேலே போய் கொண்டிருக்கு, நாற்பது அடி தாண்டி மேலே போய் கொண்டிருக்குது. ஏறத்தாழ கீழே வந்து முப்பது பேருக்கிட்ட கயிறை கம்பானை பிடிச்சு கொண்டிருக்கணும்.
ஐட்டா கொஞ்சம் இழுத்து கொண்ட கிட்ட வச்சு விடுங்க.
வா வா விட்டுதா கையில வச்சு கிழக்க மாட்டியல். சரி நான் விடுறேன். அப்படி
ஏ விட்டுறாங்க.
விட்டுறேன். நான் விட போறேன்.
நான் அங்கே போறேண்ணா. பிடிக்குதா திடீர்னு?
தொங்கும் கூட நான் ஏற்ற முடியாது. தொங்குங்க.
இல்ல, நான் கட்டி போட்டு தூங்கு.
வடிவா வீடியோ எடுத்து போடாங்க.
இல்ல நூல்ல பிடிக்கலாம்.
எடுக்கிறோம் ப்ரோ, போடுறேன்டா.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பின்னுக்கு பின்னுக்கு வா ஆக்கள். எல்லாரும் பின்னுக்கு பின்னுக்கு வா. ஆ எல்லாம் பின்னுக்கு பின்னுக்கு வா.
போதிய அதுல நூல் வருது இல்லையாம்டா?
நூல் வராடா.
பின்ன டியூப் லைட் இல்லாட்டி தாண்டி இருக்கும் என்ன? ஆனால்
ம் சொன்னால் இவ்வளோ இலக்கியம் வந்து கீழ் வாழானினும் வந்து முடியல. பார்த்தீங்கன்னா கீழே படிக்க நிற்கிறாங்க. கொஞ்சம் காணொளி வந்து தெளிவில்லாமல் இருக்குமே சொன்னால் இருட்டு தூர போக போக அங்கே ஃபுல்லாக முற்று முழுதாக இருட்டாக இருக்குது.
உங்களுக்கு எப்படி வேணும்?
கொண்டு போங்கடா அங்க பட்டது விளக்குங்கடா.
கொண்டு வா.
ஆ ரைட்டு. விட்டு வாங்க வாங்க, அப்படி பின்னால வாங்க, பின்னால வாங்க.
உங்க போங்க.
எங்களையும் எடுங்கோ. எங்க ஆக்கள் வந்துட்டார், அடுத்த பட்டத்துல தலைவர் வந்துட்டார். ஆசிரியர் துவா ஓடா நல்லா காட்டுடா.
டேய் சும்மா இரு.
இங்க எழுந்து போட விடுடா. இங்க ஒண்ணு இங்க ஒண்ணு இங்க எழுந்து போட விடு.
இங்க வா, இங்க வா, நல்லா இங்க வா.
இங்க எழுந்து போட விடு. இன்னும் கொஞ்சம்
வாழாங்க மாட்டு.
திரும்பி நீ அப்பாட்ட போட்டு இதுக்குள்ள வராத.
இல்லை இல்லை, எலும்பு எலும்பு.
ஜப்பான் எடுவாட்டு ரைட். இல்லை இல்லை, அங்கே கீழே போய் ரைட். ஆ ரைட்.